Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் தான் நிற்குமான்ற கேள்விக்குறி தொடர்ந்து எழுந்துட்டே வருது. காங்கிரஸ்குள்ளே இருக்கும் பல சலசலப்பு, திமுக கூட்டணி வேணும், தாவை கூடன் வேணும், இல்லை தனிச்சு நிற்கணுன்ற மாதிரி. அதை தொடர்ந்து தற்போது சமீப நாட்களில் வந்து ராகுல் காந்தி அவர் டெல்லிக்கு முக்கிய தலைவர்கள் பலரையும் வந்து அழைத்து தனிப்பட்ட முறையில் வந்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்ட்டும் பலரும் திமுக மேல இந்த அதிருப்தியை சொல்லியிருக்காங்க. மூத்த தலைவர்கள் இல்லை நம்ம சரியாக தான் போறோன்ற நிலையை சொல்லியிருக்கான்ற மாதிரி ரெண்டு தரப்பு கருத்து வந்ததாகவும், ராகுல் காந்தி அவர்கள் அந்த கருத்துல வந்து நீங்க ஏன் இதை முதல்ல சொல்லலைன்ற மாதிரியும், ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு அப்படின்ட்டும், திமுக எங்களை சரியாக மதிக்கலைன்ற கருத்து எல்லாமே காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் தரப்புலேருந்து ஜோதிமணி போன்ற பலர் வந்து சொல்லியிருக்காங்கன்ற மாதிரியான தகவல்கள் வெளியாயிருக்கு.
எஸ், இப்போ ராகுல் காந்தி ரொம்ப ரீசெண்டாக ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கேயும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு முப்பத்தி ஒம்பது முக்கிய லீடர்ஸை வரவழைச்சு பேசினார். இல்லை அத்தனை பேரும் சேர்ந்து கருத்து சொன்னால் ஆளாளுக்கு பஜனை பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒவ்வொருத்தரையும் மல்லிகார்ஜுன கார்கே ராகுலும் தனித்தனியாக மீட் பண்ணி தனித்தனியாக பேசினாங்க. ரொம்ப நீண்ட நேரம் அந்த கூட்டம் நடந்தது. அதில் மூன்று விதமான கருத்துகள் வந்தன. ஒன்று, திமுகவோட தான் நம்ம அலையன்ஸ் வைக்கணும் அப்படின்னு. இன்னொன்று, திமுகவோட அலையன்ஸ் வைக்கணும், ஆனால் அதிக தொகுதிகள் தந்தால் மட்டும்தான், அப்படி இல்லைன்னா யோசிக்கணும், மற்றபடி திமுகவோட அலையன்ஸ் வைக்கலாம் அப்படின்னா. மூணாவது, அதிக தொகுதியோ குறைச்ச தொகுதியோ திமுகவோட அலையன்ஸே வைக்கக்கூடாது, தாவேக்காவோட போகணும், நமக்கு எந்த மரியாதையும் தரல. இப்படியே போச்சுன்னா காங்கிரஸினுடைய தலைமை செயலகமாக தலைமை நிலையமாக அறிவாலயம் மாறிடும். இப்போவே அப்படித்தான் இருக்குது. இப்போ செல்வ பெருந்தகையை பொறுத்தளவில் அறிவாலயம் தான் அவருக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ், அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆகிவிடும் அப்படின்னும் சில பேர் சொல்லியிருக்காங்க. இதில் கடைசியில் கே சி வேணுகோபால் அவருடைய எக்ஸ்பதிவில் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த கூட்டணி பற்றியோ மற்ற எந்த விஷயங்கள் பற்றி யாரும் பொதுவெளியில் பேச வேண்டாம், உங்களுடைய கருத்துக்களை கூறாதீர்கள், இது தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் கட்சியின் தலைமைக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லி அதை இப்போதைக்கு மங்களம் பாடியிருக்காங்க. இதுக்கு இடையில தமிழகத்துக்கு ராகுல் காந்தி வந்தார். நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் வரைக்கும் வந்த அவர் திரும்ப அப்படியே மைசூருக்கு திரும்பிட்டார். அவரை சென்னைக்கு வரவோ ஸ்டாலினை சந்திக்கவோ இல்லை. தமிழகம் வந்த ராகுல் காந்தி ஸ்டாலினை சந்திக்காமலேயே திரும்பினார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ காங்கிரஸ் என்ன நிலைப்பாட்டை நோக்கி செல்லும், இதை வந்து நம்ம பார்க்கணும். இப்போது காங்கிரஸுக்கு இதுக்கு முந்தைய ஒரு பழைய ட்ராக் ரெக்கார்டு என்ன அப்படின்னா, டிஎம்கேயோடு சேர்ந்து நின்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் காங்கிரஸுக்கு நஷ்டம்னு எதுவும் ஏற்பட்டது கிடையாது. நின்ன தொகுதிகளில் பெருவாரியாக அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ டிஎம்கேயோட கைகோத்தனால அவங்களுக்கு நஷ்டம்னு ஏற்பட்டது கிடையாது.
ஆனால் அதே நேரத்தில் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறோம் அப்படிங்கிற உணர்வு அவர்கள்ட்ட இருக்கு. அதற்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, இந்த தடவை ராஜ்யசபா எலெக்ஷனில் தமிழ்நாட்டிலேருந்து எலெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே விரும்பினார். அந்த விருப்பத்தை அவர் ஸ்டாலினிடமும் தெரிவித்திருந்தார். ஆக்சுவலாக ஸ்டாலின்ட்ட இல்லை, டிஆர் பாலுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட சொல்லியிருந்தார். அவர் ஊட்டியில் எங்கள் தலைவர் இருக்கார், வந்ததும் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஊட்டியில் இருந்த ஸ்டாலின் ஊட்டியில் இருந்தவாறே தன்னுடைய கேண்டிடேட்ஸை முடிவு செய்திருந்தார். அதெல்லாம் அவங்களுக்கு எரிச்சல். அதே போல் மயிலாடுதுறையில் வந்து இவர் பிரவீன் சக்கரவர்த்தி போட்டியிடுவதாக இருந்தது. அவர் போட்டியிட விடாமல் தடுத்தது டிஎம்கே. அதனால் அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் ரொம்ப லேட்டாக தான் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இது பிரவீன் சக்கரவர்த்திக்கு இருக்கக்கூடிய கோபம். இத்தனையும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி டிஎம்கேயோட இருந்தால் நமக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் விஜய்க்கு அட்வான்டேஜாக என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயோட சேர்ந்தோம்னா நம்ம பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிச்சிடலாம், கேரளத்தில் தேர்தலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் டிஎம்கேயோட சேர்ந்தோம்னா தமிழ்நாட்டில் அவங்க கொடுக்குற சீட்டில் ஜெயிக்கலாமே ஒழிய நமக்கு ஆட்சியை பிடிக்க முடியாது.
கட்சி
முதல்ல டிஎம்கே ஆட்சியை பிடிக்குமாங்கிற சந்தேகம் இந்த தடவை. ஏன்னா பரவலாக ரொம்ப கடுமையான முறையில் அதிருப்தி இருக்குது. இப்போ விஜயோட சேர்ந்தோம்னா நமக்கு பாண்டிச்சேரியில் ஆட்சி கிடச்சிரும். கேரளத்தை பொறுத்தளவில் இப்போவே நமக்கு சாதகமாக தான் இருக்குது. விஜயையும் பரப்புரைக்கு பயன்படுத்தி கொண்டால் கேரளத்துலேயும் கிடச்சிரும். இப்போ ஆல்ரெடி கர்நாடகத்துலேயும் நம்ம ஆட்சி இருக்குது, தெலுங்கானாலையும் நம்ம ஆட்சி இருக்குது. மோரார்லெஸ் மொத்த சவுத் இந்தியாவை நம்ம கைப்பற்றி விடலாம். நார்த் இந்தியாவை கோட்டை விட்டுருக்கிற சூழ்நிலையில் சவுத் இந்தியாவில் காங்கிரஸ் ஒரு பரவலான ஒரு பிரசன்ஸோடு இருக்கும். தென்னிந்தியாவை கைப்பற்றுவதற்கு இது உதவியாக இருக்கும். ஸோ பேன் சவுத் இந்தியா அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேயோட அலையன்ஸ் வைக்கிறது அவ்வளவு பயனுள்ளதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த மூத்த தலைவர்களான சிதம்பரம், அப்புறம் அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம், அவங்கெல்லாம் வந்து டிஎம்கேக்கு சாதகமாக இருக்காங்க. அதே நேரத்தில் ராகுல் காந்தியோட முதல் வட்டத்தை சார்ந்த மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி, பிரவீன் சக்கரவர்த்தி இவங்க எல்லாம் டிஎம்கேயோட அலையன்ஸ் கூடாதுன்னு சொல்கிறவங்களா இருக்காங்க. இல்லை ராகுல் காந்தி என்ன செய்ய போகிறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு முக்கிய தலைவர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஒருவேளை காங்கிரஸ் விஜயோட போகிறதுன்னு ஒரு முடிவு எடுத்தால் இப்போ டிஎம்கே திண்ணையில் ஒரு ஸ்பேஸ் ஏற்படுமா? ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தேமுதிகவையும் பெரியவர் ராமதாஸையும் ஸ்டாலின் உள்ளே கொண்டு வரலாம்.
ஒருவேளை காங்கிரஸ் தொடரும்னு முடிவெடுத்துட்டா, டிஎம்கேயோடைய தொடர்றதுன்னு முடிவெடுத்துட்டா இந்த ரெண்டு பேருக்கும் வேலை இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பேரும் அநேகமாக என்டிஏவுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் பிரேமலதாவது என்டிஏ பக்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸுடைய முடிவுக்காக காத்திருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கணுமா இல்லையா அப்படிங்கிறதுக்காக டிஎம்கே தலைமை காங்கிரஸ் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இதுக்கு இடையில என்னன்னா, எங்கேயாவது காங்கிரஸ் இப்படி முடிவெடுத்து ராமதாஸ் உள்ள வந்துருவாரோ அப்படிங்கிறதுக்காக விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப கலகலத்து போய் இருக்கிறது. ரெண்டு நாளைக்கு முன்னால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பேசின விடுதலை சிறுத்தைகள் முக்கிய தலைவர்களில் ஒருவரான வன்னி அரசு என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடனும் பாரதிய ஜனதாவுடனும் ஒருபோதும் உறவு வைக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது வந்து என்ன அர்த்தம்? ராமதாஸ் உள்ள வர்றதுன்னா நாங்கள் வெளியில போவோம்னு அர்த்தம்.
இந்த நேரத்தில் வந்து செல்வ பெருந்தகை அவர் சொல்லிட்டு இருந்தது என்ன ஆனாலும் கூட்டணி வந்து ஸ்டாலின் அவர்களோடு தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பார்க்குறோம் கிரீஷ் சோடங்கர் அவர்கள் வரும்போது அவர் கூட நடத்துகிற அந்த ப்ரெஸ் மீட்ல கிரீஷ் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் பேசிட்டு இருக்கோம் நாங்கள் பேசிட்டு இருக்கோம் இன்னும் உங்களுக்கு என்ன அப்படின்ற தகவல் சொல்றோமே தவிர இவங்க கூட தான் கூட்டணி அப்படின்ற அந்த நிச்சய வார்த்தையை வந்து அவர் கொடுக்கல. பக்கத்து செல்வ பெருந்தகை அவர்கள்ன்ட்டு அவரும் அதே தான் சொல்றாரு. அதான் சொல்லிட்டார்ல பேசிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றாங்களே தவிர டிஎம்கே உடன் தான் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் அவங்க இன்னும் கொடுக்கல அப்படின்றது.
எஸ், கிரீஷ் சோதங்கர் என்ன செய்ய முடியும்? அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான மேலிட பொறுப்பாளர். அவர் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். உண்மையிலே எல்லா தரப்புலையும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து விஜயோட பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செல்வ பெருந்தகை மூலமாக டிஎம்கேயோடைய அப்படியே துண்டை போட்டு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கடைசியாக ஒரு நாள் முடிவு எடுப்பாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, டிஎம்கேவுடன் கூட்டணி இல்லைங்கிற முடிவை காங்கிரஸ் தலைமை எடுத்தால் அநேகமாக தமிழக காங்கிரஸில் ஒரு பிளவு ஏற்படும். தமிழக காங்கிரஸ் உடைவதற்கே வாய்ப்பு உண்டு. அப்படி ஒரு முடிவு எடுத்தால் ரொம்ப சிக்கலாகும். செல்வ பெருந்தகை போன்றவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். இப்போ செல்வ பெருந்தகை ஒரு அணி அப்படின்னா ப்ரோ டிஎம்கேனா இப்போ திருச்சி வேலுச்சாமி இந்த மாதிரி இருக்கிறவங்க கம்ப்ளீட்டாக அது ஆன்டகனிஸ்டாக இருப்பாங்க, அதுக்கு எதிரான அணி. அதனால் இப்போது காங்கிரஸுக்குள்ளேயே bro DMK wing, anti DMK விங்குன்னு ரெண்டு விதமான விங்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் புகுந்து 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 எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டாக ஆக்கி வச்சுருக்காங்க. இப்போ பாமகவில் அப்படி ஆக்கிட்டாங்க. இடையில ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் அன்புமணி ராமதாஸ் சொன்னார், எங்களுடைய கட்சிக்குள்ளே இவ்வளோ பெரிய குழப்பம் ஏற்பட்டதற்கு பின்னால் டிஎம்கே இருக்கிறதுன்னு அவர் சொன்னார். இந்த வார்த்தையை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியாது.
ஏன்னா பாமக டி என்டிஏவுக்குள்ளே போச்சுன்னா அந்த அணி ரொம்ப வலுவாயிரும். குறிப்பாக வடக்கு மண்டலத்தை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் அலையன்ஸாக போயிடும். அப்போது என்டிஏல ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்னா அட்லீஸ்ட் என்டிஏல இருக்கக்கூடிய காம்பனன்ட் பார்ட்டியில் கொஞ்சம் ஒரு உடசலை கொண்டு வர்றது. இப்போ அதே போல தான் டிஎம்கேயோட காங்கிரஸ் இருக்கும்னா இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் காங்கிரஸாக இருக்கும். டிஎம்கே விட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணால் காங்கிரஸ் பழைய ஷேப்பில் இருக்காது. பிஎம்கேக்கு என்ன கதி ஏற்படும் அதே போல் ஒன்று ஏற்படும். இதுதான் டிஎம்கேயோட ஸ்ட்ராட்டஜி. டிஎம்கே யாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப வித்தியாசமான ஒரு கட்சி.
மும்பையுடைய லோக்கல் பாடி எலெக்ஷனில் பாஜக வெற்றி கண்டுவிட்டது. அதை தொடர்ந்து நேற்று வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய தேசிய தலைவராக நிதின் நபி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாஜக வந்து அவங்களுடைய வழியை வந்து புதிய தலைமுறைக்காக ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்றது நீங்களே வந்து முன்னாடி அவரை ஒர்க்கிங் பிரசிடண்டாக வைக்கும் போதே சொன்னீங்க, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கான வழியை வந்து பாஜக வகுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஸோ அவருடைய தலைமையிலான தேசிய பாஜக அப்படின்னு இருக்கும்போது இன்னும் வரப்போகிற தேர்தல்கள் முக்கியமான இடங்கள்ல இருக்குது. தமிழ்நாடாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால், அசாம், கேரளா, இந்த மாதிரியான இடங்கள், பாண்டிச்சேரி, இங்கெல்லாம் எந்த மாதிரி அவருடைய அந்த பிரதிபலிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஹேண்ட் ஓவர்
அதாவது நிதின் நபின் தேர்வு செய்யப்பட்டிருப்பது ரெண்டு மெசேஜை கொடுக்குது. பிஜேபியுடைய தேசிய தலைவராக நிதின் நபின் என்கிற நாற்பத்தாறு வயது பீகாரை சேர்ந்தவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதுங்கிறது ரெண்டு மெசேஜை கொடுக்குது. ஒன்று, இளம் தலைமுறை இல்லாட்டி அடுத்த தலைமுறைக்கு கட்சியின் அதிகாரம் கைமாற்றப்பட்டிருக்கிறது. இரண்டு, தொடர்ந்து தானும் வெற்றி பெற்று கட்சியையும் வெற்றி பாதையில் தொடர்ந்து நடத்தி செல்லக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த ரெண்டும் இருக்கு. வெறும் வயது மட்டுமே இல்லை, அந்த வயதும் இருக்கணும், ஆனால் அவர் வெற்றிகரமானவராக இருக்கணும், வெற்றியை நோக்கி நகர்த்தினவராக இருக்கணும்.
கொண்டு போ.
அவரை ஒரு உதாரணம் சொல்கிறோன்னா, இன்னைக்கு நிதிஷ்குமார் மீண்டும் என்டிஏவுக்கு வந்திருக்கிறார்னா அதுக்கு பின்னால் நிதின் நபின் இருந்தார். அவர் கூட்டணியை உடைச்சிட்டு இந்திய கூட்டணி போயிட்டார். அப்படி இந்திய கூட்டணி நிதின் இருக்கிறப்போ, இவர் நிதிஷ்குமார் இருக்கிறப்போ சட்டப்பேரவை கூட்டத்தில் திடீர்னு எந்திருந்து நிதின் நபின் சொல்லுகிறார், நிதிஷ்குமார் அவர்களே, நீங்கள் மீண்டும் என்டிஏவில் இடம்பெற வேண்டும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். நீங்கள் மீண்டும் வர வேண்டும். உங்கள் தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திப்போம். அப்போதும் நீங்கள் தான் முதல்வர். இதை நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம். நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னவர். கூட்டணியை விட்டு அவர் போயிருந்தாலும் பழைய கூட்டணி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த மாநிலத்தில் பிஜேபி பிஜேபி கூட்டணி மிகச்சிறப்பான வெற்றியை பெறுவதற்கு இவர் பெரிய அளவில் செயல்பட்டவர். அதே போல சத்தீஸ்கரில் அவர் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தார். அவர் தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறப்ப தான் காங்கிரசிடமிருந்து பிஜேபியை நோக்கி ஆட்சி கைமாறியது.
இவர் தொடர்ந்து நான்கு முறை வெற்றி பெற்றவர். ஸோ தொடர்ந்து வெற்றி பெற்ற, வெற்றியை நோக்கி கட்சியை கொண்டு செலுத்தக்கூடிய இளம் தலைமுறையை சார்ந்தவர் இவர். அதாவது வெறும் வயது மட்டுமே இல்லை, வயது பிளஸ் வெற்றி, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதனுடைய அடையாளமாக நிதின் நவீன் அவர்கள் விளங்குகிறார். ஸோ இப்போ இனிமேல் அவர் தனக்கான ஒரு டீம் ஒன்று போடுவார். அவர் வந்து அகில இந்திய அளவில் புதிய ஆஃபீஸ் பேரர்ஸ் வருவாங்க. அதில் தேசிய துணைத் தலைவர்கள், அப்புறம் தேசிய பொதுச் செயலாளர்கள், தேசிய செயலாளர்கள், அப்புறம் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள், இப்படி பல பேர் எல்லாம் போடுவாங்க. அவர் என்ன விதமான டீமை தேர்வு செய்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இதில் நிதின் நவீனுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. அடுத்த இருபத்தி மூன்று மாதங்களுக்குள்ள பனிரெண்டு மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற உள்ளன. ஸோ நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் பன்னெண்டு சட்டப்பேரவை தேர்தல்கள், அதை வந்து பிஜேபி எதிர்கொள்ளணும். இது அத்தனையும் நிதின் நவீன் தூக்கி சுமக்கப் போகிறார். அது எவ்வளோ பெரிய சேலஞ்சுன்னு பார்த்துக்கங்க. அதை வெற்றிகரமாக அவர் செய்தாக வேண்டும். அதுதான் இப்போ இம்மீடியட்டாக அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால், ஆகப்பெரிய சவால். ஆனால் நிதின் நவீனை பொறுத்தளவில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்சியில் பல நிலைகளிலிருந்து சாதாரண இடத்துலேருந்து மேலே வரைக்கும் வந்தவர். அவர் வந்து ஒரு யுவ மோர்ச்சாவில் இருந்திருக்கிறார். அவர் தேசிய, அதாவது பிஜேபியுடைய தேசிய யுவ மோர்ச்சாவுடைய தலைவராக அனுராக் தாக்கூர் இருந்தபோது அவருக்கு கீழே தேசிய பொதுச் செயலாளராக அந்த யுவ மோர்ச்சாவுக்கு இருந்தவர் நிதின் நவீன். இப்போ பார்த்தீங்கன்னா நிதின் நவீன் பேரை, அவருடைய பேரை தேசிய தலைவருக்கு முன்மொழிந்தவர்களில் அனுராக் தாக்கூர் ஒருவர். இதுக்கு முன்னால் அனுராக் தாக்கூருக்கு கீழே அவர் வந்து தேசிய யுவ மோர்ச்சாவுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். அதே போல் பீகார் மாநில தலைவராக இருந்தவர், பீகார் மாநிலத்தில் அமைச்சராக இருந்தவர். ஒவ்வொரு முறையும் அவர் போட்டியிட்ட அந்த சட்டப்பேரவை தொகுதியில் தொடர்ந்து மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து ஜெயித்து இருக்கிறார். இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் அவர் போட்டியிட்ட தொகுதியில் ரேகா குமாரி அப்படிங்கிற ஆர்ஜேடி வேட்பாளரை ஐம்பத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தவர். ஸோ தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர். ஸோ என்னன்னா வின்னிங் அப்படிங்கிறது அவரை பொறுத்த ஒரு ஹேபிட்டாகவே இருக்கு. அது ரொம்ப முக்கியம் ஒரு அரசியல்வாதிக்கு. அந்த வெற்றி அடையிறது, அதுக்கான அந்த டேஸ்ட் ரொம்ப முக்கியம். ஜெயிக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு தான் இன்னும் ஜெயிக்கணுங்கிற அந்த வேட்கை வரும். அந்த வேட்கைக்கு குறைவில்லாத மனிதர் நிதின் நபின். அதனால இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நாற்பத்தஞ்சு வயசுலேயே அவர் தேசிய தலைவர் அப்படின்னா அவர் என்ன ஹைட்டுக்கு போவார்னு பாருங்க. ஈவன் எதிர்காலத்தில் எனக்கு என்ன அனுமானம்னா, நிதிஷ்குமார் காலத்துக்கு பிறகு இவர் வந்து பீகார் சீஃப் மினிஸ்டராக கூட வரலாம். ஒரு பெரிய உயரங்கள்லாம் அவருக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே போல் இவர் அளவுக்கு பிஜேபியில் இன்னும் பெரிய உயரங்களை தொடக்கூடிய இன்னொரு நடுத்தர வயதுக்காரர்னா நான் தேவேந்திர ஃபட்னவிஸை சொல்லுவேன். அவர் தலை சிறந்த ராஜதந்திரி, அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அவர் மட்டும் இப்போ மகாராஷ்டிரா சிஎம் ஆகாமல் இருந்திருந்தால் அவர் தேசிய தலைவராக வந்திருக்கக்கூடும். அவரும் பார்த்தீங்கன்னா நிதின் நபின் அதே வயசை ஒத்தவர், தொடர்ந்து ஜெயித்து கொண்டே இருக்கிறவர், தன்னுடைய கட்சியும் ஜெயிக்க வைக்கக்கூடியவர், அதற்கான ராஜதந்திரத்தை சிறப்பாக செய்யக்கூடியவர். ரெண்டு பேரும் மிகச்சிறந்த ராஜதந்திரிகள், ரெண்டு பேரும் கட்சியை வெற்றி பெற செய்யக்கூடியவர்கள், ரெண்டு பேருமே வெற்றி பெறக்கூடியவர்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம்.
வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மோடி அவர்கள் வந்து சென்னை வர இருக்கிறார். முன்னாடி பல முறை அமித்ஷா அவர்கள் வந்தார். ஒரு முறை வரும்போது கூட்டணி லாக் பண்றதா இருக்கட்டும், ஒவ்வொரு தடவும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ மோடி அவர்கள் வரும்போது மேடையில கூட்டணி தலைவர்கள் இருக்க போறாங்க அப்படின்றப்போ இப்போ இருக்க இந்த கூட்டணி தலைவர்கள்ல எக்ஸ்ட்ரா அடிஷனா யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
அநேகமாக டிடிவி தினகரன் உள்ளே வரலாம். பிரேமலதா வருவது சந்தேகம்னு நான் கேள்விப்பட்டேன். அநேகமாக பிரேமலதா இன்னும் முடிவு பண்ணல. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் என்கிட்ட சொன்னப்போ அவங்க வர்றாங்களா இல்லையான்னு தெரில, அவங்க வந்து ஏலத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னார். அது அதுக்கு என்ன பொருளுங்கிறது நம்ம நேயர்கள்ட்ட விட்டுறலாம். ஸோ இந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் வரலாம். ஓபிஎஸ் உடைய இது இன்னும் முடிவாகலை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இல்லை, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் வருகிற போது என்டிஏவில் அது வரைக்கும் இறுதி செய்யப்பட்ட நிலையில் அது வரைக்கும் எந்தெந்த கட்சிகள் என்டிஏல இருக்கோ அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் மேடையில் இருப்பார்கள். ஆனால் இந்த இருபத்தி மூணாம் தேதியுடனேயே தமிழக என்டிஏவுடைய கட்சிகள் இவ்வளவுதான்ங்கிறது முடிஞ்சிடாது. அதற்கு அப்புறமும் புதிய கட்சிகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று, சில பேர் சொல்கிறாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த தொகுதி உடன்படிக்கையில் கையெழுத்தாகிரும், அது அதில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளோ சீக்கிரமெல்லாம் ஆகாது. ஏன்னா என்டிஏல எந்தெந்த கட்சிகள் இருக்குங்கிறது முதல்ல தெளிவாகும். தெளிவாயிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு டிமாண்ட் வைக்கும். அதுக்கேற்றபடியே இத்தனை தொகுதி, முதல்ல எந்த தொகுதிங்கிறதுக்கு முன்னால் எத்தனை தொகுதிங்கிறதுலேயே நிறைய இழுபறி இருக்கும்.
இப்போது பிஜேபி இவ்வளோ தொகுதியை கேட்கும், அதே போல் இன்னொரு கட்சி இவ்வளோ தொகுதியை கேட்கும். இப்போ ஒரு கட்சிக்கு இவ்வளோ தொகுதியை கொடுத்துட்டிங்கன்னா இன்னொரு கட்சி கேட்குற தொகுதி இடிபடும். அதே போல் ஏடிஎம்கே விரும்புகிற தொகுதி எண்ணிக்கையில் ஒரு இடி வாங்கும். இப்படி நிறையா இருக்கும். அது உட்காந்து பேசி செய்ய வேண்டியது. அதனால அன்னைக்கு வந்து கையெழுத்து அதெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. கையெழுத்துன்னு இருந்தால் என்ன, நாங்கள் தமிழக என்டிஏவில் இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய கடிதம் ஏதேனும் கையெழுத்திடப்படலாமே ஒழிய மற்றபடி தொகுதி பங்கீடோ என்னென்ன தொகுதிகள் அப்படிங்கிறதோ இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாலேயே இறுதி செய்யப்பட்டு விடும் அப்படின்னு எனக்கு தோணலை. இதுக்கு மத்தியில் விஜய் இங்கே வருவார், அது ஒன்று சொல்லப்படுகிறது. நான் ரொம்ப முன்னாலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். கரூர் விவகாரம் சிபிஐ வளையத்துக்குள் வந்தால் விஜய் என்டிஏ வளையத்துக்குள் வருவார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனுடைய பொருள் வந்து நேரடியாக என்டிஏக்குள்ளே அவர் ஜாயின் பண்ணுங்கிறது இல்லை. விஜய் வந்து தனித்து நிற்பது அப்படின்னு முடிவெடுத்தாலும் சரி, காங்கிரசுடன் சேர்ந்து களமாடுவது அப்படின்னு முடிவெடுத்தாலும் சரி, அல்லது என்டிஏவுக்குள் வருவதுன்னு முடிவெடுத்தாலும் சரி, இந்த மூன்று முடிவு இல்லாட்டி இந்த மூன்றும் இல்லாத நான்காவது புதிய முடிவு வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கும். எந்த முடிவை விஜய் எடுத்தாலும் அது விஜயினுடைய முடிவாக இருக்காது, அது டெல்லி முடிவாக இருக்கும், அமித்ஷா முடிவாக இருக்கும். அது மட்டும் உறுதி.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.